அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி இருவாச்சி மொட்டுக்களோடு பறிக்கலான்னு வந்திருக்காங்க. எப்போவுமே மலர்ந்ததுக்கப்புறம் பறிக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம மொட்டோட பறித்து கட்டி வைக்கலான்னு ஒரு ஆசைங்க எனக்கு. அதனால் அவங்கள அப்படியே நிறையா இருக்காங்க. நம்ம பறிச்சுட்டு மொத்தமாக உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேங்க. ஒரே இடங்கள்லேயே எவ்வளோ எவ்வளோ பூக்கள் பாருங்கள். பார்க்கும் பொழுதே ஆசையாகவும் இருக்குது. இதை சூடும் பொழுது இன்னும் அதிக ஆசை வந்துருங்க நமக்கு. நம்ம தோட்டத்திலேருந்து பூத்து பறிக்கிற ஒவ்வொரு பூக்களுமே நம்மளுக்கு ரொம்பவும் சந்தோஷத்தை கொடுக்கும். அதுலேருந்து இருவாச்சி மல்லி எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்குதோ இல்லையோ எனக்கு தெரியலங்க. ஆனால் இந்த இருவாச்சி மல்லியால் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் தம்பி ஒய்ஃப்க்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க வீட்டிலேருந்து அப்படியே தூக்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பூக்கள் மொட்டுக்கள்ங்க. நம்ம தோட்டத்தில் இருவாச்சி மல்லியெல்லாம் இருந்தது, ஆனால் இவ்வளோ பூக்கள் கொடுக்கல. நல்ல தரமான செடிகள்ங்க. கண்டிப்பாக இதில் கட்டிங்ஸ் வச்சு வளரும்னு தெரியல, ஆனால் நான் வைக்க ட்ரை பண்ணணும். இப்போ நிறைய மொட்டுக்கள் கொடுத்துருக்காங்க. பூக்களெல்லாம் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் கட்டிங்ஸ் வைக்கணும். ஆனால் என் தம்பி ஒய்ஃப் வந்து இது கீழே இருந்தது, நான் கட்டிங்கில் தான் அண்ணி வளர்த்துருந்தேன், மாடியில் கொண்டு போய் வச்சுருந்தேன், நல்லா வந்ததுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கட்டிங்கில் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அப்படியே நித்திய மல்லிங்க, இவங்களையும் நம்ம அறுவடை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இருவாச்சி பண்ணிட்டோம். இப்போது நித்திய மல்லி பண்ண போகிறோம். அடுத்து வேலூர் முல்லை பண்ண போகிறோங்க அறுவடை. மொத்தம் இன்றைக்கி மூணு விதமான மல்லி அறுவடை பண்ண போகிறேன் நான். பண்ணிவிட்டு மொத்தமாக உங்ககிட்ட நமக்கு எவ்வளோ மல்லி கிடைச்சாங்க முல்லை கிடைச்சாங்கன்னு பார்க்கலாங்க. ஃபுல்லாக கொத்து கொத்தாக இருக்காங்க. இவங்களுக்கு பெரிய பராமரிப்பெல்லாம் ஒன்றுமே வேண்டாங்க. நம்ம எப்போவுமே கொடுக்குற உரங்கள் கொடுத்தாலே போதும். இவங்களுக்கு பெருசாக பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி எதுவுமே வந்தது கிடையாது. அப்பப்போ கொஞ்சம் கவாத்து மட்டும் பண்ணி விட்டுருங்க, இல்லாட்டி ரொம்ப பெருசாக போயிடுவாங்க. நம்மளுக்கு ஹைட்டாக பறிக்கிறது கஷ்டம். மற்றபடி எந்த ஒரு பராமரிப்பும் இல்லைங்க. இந்த பாருங்கள், கொத்து கொத்தாக மொட்டுக்கள் தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக செடி முழுவதுமே மொட்டுக்கள்ங்க. மொட்டுக்கள் இல்லாத இடமே இல்லை. அதனால் நீங்களும் இந்த மாதிரி செடிகள்லாம் வீட்டில் வாங்கி வளர்க்கும் பொழுது நமக்கு நறுமணம் தர செடிகள் வந்து தெய்வீக சக்தி வாய்ந்தது சொல்லுவாங்க. இந்த தெய்வீக சக்தியை நம்ம அடையலாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீர் உரங்கள் பூச்சி விரட்டி கொடுத்துருங்க, திட உரங்களும் கொடுத்துருங்க.